அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மக்களுக்கு முதலிடம் அளிக்கும் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகளுடன். செய்திகளுக்காக நான் அனிஸ்டா விமல்ராஜ். விரிவான செய்திகளுக்கு முன்னதாக இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
தேர்தல் ஆணைக்குழுவில் விசேட கலந்துரையாடல். விரைவில் தேர்தல் திகதியை அறிவியுங்கள். மக்கள் போராட்டக்கள இயக்கம் தேர்தல் ஆணைக்குழுவுக்கு முன்பாக எதிர்ப்பில். சரத் பொன்சேகாவும் ஜனாதிபதி களத்திற்கு. ஜனாதிபதி தேர்தலில் தாம் களமிறங்க உள்ளதாக கலாநிதி விஜயதாச ராஜபக்ச அறிவிப்பு. இளம் தலைமுறையினருக்கு வழி ஏற்படுத்திக் கொடுப்பதே முன்னோக்கி செல்வதற்கான சிறந்த வழி என அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் தெரிவிப்பு.
Road to Election twenty twenty-four.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனாதிபதி தேர்தலில் வேட்பாளராக தாம் களமிறங்க உள்ளதாக நீதி மற்றும் சிறைச்சாலைகள் மறுசீரமைப்பு அமைச்சர் ஜனாதிபதி சட்டத்தரணி கலாநிதி விஜயதாச ராஜபக்ச இன்று அறிவித்தார். கொழும்பில் இன்று நடைபெற்ற விசேட ஊடக சந்திப்பிலேயே நீதி அமைச்சர் இதனை அறிவித்தார்.
දැහැමි රටක්, නිවහල් හෙටක්, හරිත දේශයක් නවම අපි සාක්ෂාත් කර ගැනීම සඳහා කටයුතු කර කටයුතුව ඇත.
புத்தாக்கங்கள் மூலம் பசுமையான சிறந்த தேசத்தை நாம் உருவாக்க வேண்டும். அதனை நிறைவேற்றுவதற்காக நான் முன்னின்று பயணிக்க தயாராக உள்ளேன்.
එය නිරවීම වෙලා මම පෙරගමන් සූදානම්ය.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தல் எமது அனைவருக்கும் திருப்பு முனையாக அமையும் என்று நம்புகின்றேன்.
දෙදහස් විසිහතර ජනාධිපතිවරණය යනු අප සැමගේ අනාගතය ඉහළින්ම කරන හැරවුම් ලක්ෂ්‍ය වනු ඇත.
உங்களது வாக்கு தாய்நாட்டின் மேம்பாட்டை அல்லது அழிவை தீர்மானிக்கும் விடயமாக அமையலாம். இலங்கை ராஜ்யத்தினதும் இலங்கை தேசத்தினதும் வெற்றிக்காகவே நான் ஜனாதிபதி தேர்தலில் வேட்பாளராக போட்டியிட உள்ளேன்.
ඔබගේ ඡන්දය මාතෘ භූමියේ පැවැත්ම හෝ වෙනසීම තීරණය කරනු ලබන සාධකය වනු ඇත.
கட்சிகளும் விருப்பமான அரசியல் செயற்பாட்டாளர்களும் எனக்கு ஆதரவு வழங்குவார்கள்.
මා එම ජනාධිපතිවරණය අපේක්ෂකයෙකු පත්වන්නේ ශ්‍රී ලංකා රාජ්‍යයේ ශ්‍රී ලංකා ජාතියේ විජයග්‍රහණය නිසාමය.
அவ்வாறான எதிர்பார்ப்பு இல்லாத சுயநல அரசியல்வாதிகள் அவர்களுக்கு விருப்பமான அரசியல் தீர்மானங்களை எடுப்பர்.
නැති ආත්මාර්ථකාමී දේශපාලඥයන් ඒගොල්ලන්ට කැමැති දේශපාලන තීන්දුව ගනීවි.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனாதிபதி தேர்தலில் வேட்பாளராக களமிறங்குவதாக ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா தமது உத்தியோகபூர்வ எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார்.
எழுபத்தாறு வருடங்களாக பல்வேறு அரசியல் கட்சிகளும் நாட்டை வங்குரோத்து நிலைமைக்கு இட்டு சென்றதாக சரத் பொன்சேகா தனது பதிவில் குறிப்பிட்டுள்ளார். ஊழலற்ற நாட்டை கட்டி எழுப்புவதற்கான தேவையுள்ளதாக சுட்டிக்காட்டியுள்ள அவர் கிரஷ் கரப்ஷன் எனும் ஹேஷ்டேக்கையும் பதிவிட்டுள்ளார். நாட்டின் வருமானத்தை அதிகரிப்பதற்காக இயற்கை வளங்களை பயன்படுத்த வேண்டும் எனவும் அவர் கூறியுள்ளார். இலங்கையை முன்னேற்றுவதற்கு தம்முடன் இணைந்து கொள்ளுமாறும் நாட்டு மக்களுக்கு அவர் அழைப்பு விடுத்துள்ளார்.
ஜனாதிபதி தேர்தல் திகதி அறிவிப்பு தொடர்பாக அரசியல் அரங்கில் தற்போது அதிகம் பேசப்படுகின்றது. இந்த நிலையில் தேர்தல்கள் ஆணைக்குழு இன்று கூடியது. ஜனாதிபதி தேர்தல் திகதி தொடர்பாக அறிவித்தலை இந்த வாரத்துக்குள் வெளியிடுவதாக தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தவிசாளர் ஆர் எம் எல் ரத்நாயக்க தெரிவித்தார். இதேவேளை இன்று முற்பகல் தேர்தல்கள் ஆணைக்குழு வளாகத்துக்கு வருகை தந்த பாராளுமன்ற உறுப்பினர் சந்திம வீரக்கொடி ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்தார்.
ஜனாதிபதி தேர்தலுக்கான வர்த்தமானி அறிவித்தல் நாளை வெளியிடப்படும் என தேசிய தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தவிசாளர் தெரிவித்ததாக பாராளுமன்ற உறுப்பினர் சந்திம வீரக்குடி ஊடகவியலாளர்களிடம் தெரிவித்தார். இன்று காலை தேர்தல்கள் ஆணைக்குழு கூட்டத்தில் கலந்து கொண்டதன் பின்னர் அவர் இதனை கூறினார்.
අද දින මැතිවරණ කොමිසමේ සභාපතිවරයා
வேட்புமனு தாக்கல் தொடர்பிலான வர்த்தமானி உள்ளிட்ட அதனுடன் தொடர்புடைய வர்த்தமானி நாளை வெளியிடப்படவுள்ளதாக ஆணைக்குழுவின் தவிசாளர் கூறினார். வேட்புமனு தாக்கல் தொடர்பான வர்த்தமானி நாளை வெளியிடப்படுமாயின் அடுத்த பதினைந்தாம் தேதியுடன் வேட்புமனு தாக்கல் செய்யும் காலம் நிறைவடையும். ஆறு வாரங்களுக்குள் செப்டம்பர் இருபத்தி ஓராம் தேதி அல்லது இருபத்தி எட்டாம் தேதி தேர்தல் நடைபெறலாம்.
විසි අට එහෙම නැත්නම් දාහතර මැතිවරණය පැවැත්වීමට හැකියාව ලැබෙනවා.
இதேவேளை தேர்தல்கள் ஆணைக்குழு உறுப்பினர்களுக்கு இடையிலான கலந்துரையாடல் இன்று முற்பகல் ஆரம்பமானது. ஆணைக்குழுவின் தவிசாளர் தலைமையில் கலந்துரையாடல் இடம்பெறுகின்றது. இதேவேளை சுதந்திரமான தேர்தலுக்கு இடையூறாக அரசியல் தலையீட்டினால் ஏற்பாடு செய்யப்பட்ட சுமார் முப்பது நிகழ்வுகள் ஆணைக்குழுவின் உத்தரவால் நிறுத்தப்பட்டதாக அதன் தவிசாளர் ஆர் எம் ஏ எல் ரத்நாயக்க குறிப்பிட்டார். ஆணைக்குழுவிற்கு கிடைத்த முறைப்பாடுகளின் அடிப்படையில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
இதேவேளை ஜனாதிபதி தேர்தலை அறிவிக்குமாறு கோரி மக்கள் போராட்டக்கள இயக்கம் இன்று தேர்தல் ஆணைக்குழு முன்பாக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டது. பெஃப்ரல் அமைப்பு இன்று ஊடக சந்திப்பொன்றை ஏற்பாடு செய்துள்ளது.
මැතිවරණ කොමිසන් සභාව
ஜனாதிபதி தேர்தல் குறித்து தேர்தல்கள் ஆணைக்குழு என்று அறிவித்தால் கண்டிப்பாக செப்டம்பர் இருபத்தோராம் தேதிக்குள் ஜனாதிபதி தேர்தலை நடத்துவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. திகதியை தீர்மானிக்கும் அதிகாரம் தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு உள்ளது. ஜனாதிபதி தேர்தல் சட்டத்தில் உள்ள ஏற்பாடுகள் மற்றும் சனிக்கிழமை தேர்தலை நடத்துவது என்ற அடிப்படையில் திகதியை நிர்ணயித்தால் தடை ஏற்படாது. இதில் ரகசியம் இருக்க வாய்ப்பில்லை. இது நாட்டு மக்களின் ஆட்சியாளரை தெரிவு செய்யும் தேர்தலாகும். ஆகவே இது வெளிப்படைத்தன்மையாக இருக்க வேண்டும்.
මූලිකම අයිතියක් මේ පාලකයා පත් කරගන්න මැතිවරණ හරහා. ඒ නිසා ඒවා විනිවිද භාවයක් සහිතව ක්‍රියාත්මක වීම අවශ්‍යයි.
ஜனாதிபதி தேர்தல் நடைபெறுமா? வெற்றி பெறுவது யார்? இது தொடர்பில் அரசியல் அரங்கில் தெரிவிக்கப்பட்ட சில கருத்துக்கள் அடுத்து.
වික්‍රමසිංහ මහත්තයත් කරනවයි කියලා කරපු කේල් මලක් නෑ.
ரணில் விக்ரமசிங்க செய்வதாக சொன்ன ஒன்றையும் செய்யவில்லை. நாடு முழுவதும் பயணிக்கின்றார், எல்லா இடங்களிலும் விளம்பரம் செய்ய முயற்சிக்கின்றார். ஆனால் நாட்டில் அவருக்கு மக்கள் ஆணை இல்லை, மக்களை ஒன்று திரட்டும் திறன் இல்லை. பொய் சொல்லி மக்களை ஒன்று திரட்டுகின்றார்கள். ராஜபக்ச அணியும் இரண்டு மூன்று நான்கு ஐந்தாக பிரிந்துள்ளது. இதனால் அதிகளவான மக்கள் எம்முடன் இணைந்துள்ளனர். ராஜபக்ச அணியினரும் ஜனாதிபதி வேட்பாளர் ஒருவரை களமிறக்குவது மிக தெளிவாக தெரிகிறது. இத்தேர்தல் சஜித் பிரேமதாசவின் வெற்றியை உறுதிப்படுத்தும் தேர்தலாக அமையும்.
අහුරු වෙන මැතිවරණය.
பல கட்சிகளிலிருந்து வந்து ஆதரவு வழங்குமாறு மொட்டு கட்சியிடம் கூறுகின்றனர். ஆகவே வேட்பாளர்களின் கொள்கைகள் மற்றும் திட்டங்களை ஆராய்ந்து வருகின்றோம். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன எப்போதும் இந்த மக்களின் தேவைகளை நிறைவேற்றக்கூடிய தலைமைத்துவத்துடன் செயற்படுவதை நாம் அறிவோம்.
நாமல் ராஜபக்ச வந்தால் என்ன செய்வீர்கள்?
இளைஞர்கள் என்ற வகையில் பலருக்கு எதிர்பார்ப்புகள் இருந்தாலும் நாமல் ராஜபக்ச தெளிவாக கூறியுள்ளார். கட்சியின் தலைமைத்துவத்தின் தீர்மானங்களை விடுத்து தமது தனிப்பட்ட நிலைப்பாடு இல்லை என அவர் கூறியுள்ளார்.
දෙයක් නෑ කියන එක.
පොහොට්ටුවේ බෙදීමක් තියෙන බව පැහැදිලිනේ. ඒ තව අවුරුදු
மொட்டில் பிளவு இருப்பது தெளிவாகியுள்ளது. இன்னும் ஐந்து ஆண்டு காலம் எதிர்க்கட்சியில் அமர்ந்து தம்மை பாதுகாத்துக் கொள்ள நினைக்கும் சிலர் அங்கு இருப்பதை காண முடிகிறது. மேலும் சில தரப்பினருடனும் உடன்படிக்கைகளை எட்டியுள்ளதையும் கடந்த சில தினங்களில் செயற்பாடுகளின் அடிப்படையிலேயே இந்த முடிவுகள் எட்டப்பட்டுள்ளதையும் காண முடிகிறது. கடந்த காலத்தில் வீட்டில் கூட இருக்க முடியாத நிலையில் இருந்தது. சிலர் மறைந்து வாழ்ந்தனர். வீதியில் இறங்க முடியவில்லை. இப்போது நிலைமை சரியாகிவிட்டதால் சிலர் அவற்றை மறந்துள்ளனர். அங்கு ஒரு பிளவு இருப்பது தெளிவாக தெரிகிறது. ஆனால் எங்கள் அணி ஒற்றுமையாக உள்ளது. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் இரண்டு அல்லது மூன்று உறுப்பினர்களை தவிர மற்ற அனைவரும் ஒன்றாக இருக்கின்றோம்.
අපි එකට ඉන්නේ.
இன்று ஒரு அமைப்பாக எங்கள் கட்சி முன்னிலையில் உள்ளது. வேறு எந்த கட்சிக்கும் இல்லை. என்று பிளவுபடாத ஒரே கட்சி எங்கள் கட்சி.
பொது தேர்தலா ஜனாதிபதி தேர்தலா முதலில் வரும்?
பிரதேச சபையும் நடைபெறவில்லை அல்லவா? பார்ப்போம். இந்த நாட்டின் தேசிய வளங்கள் விற்கப்பட உள்ளதாக நாம் பார்லிமன்றத்தில் கூறினோம். ரணில் விக்ரமசிங்க எமது நாட்டுக்கு பொருத்தமான தலைவர் அல்ல. மக்கள் நிராகரித்துள்ளனர். மொட்டு கட்சிக்கு அந்த வேலையை செய்யக்கூடாது என நாங்கள் குறிப்பிட்டோம். ஆனால் அவர்கள் எழுந்து சென்று ரணிலுக்கு வாக்களித்தனர். நூற்று முப்பத்தி நான்கு வாக்குகள் அளிக்கப்பட்டன. வாக்களிக்காதவர்கள் வாக்களிக்காதவர்கள் இப்போது ஒவ்வொருவராக அழுகின்றார்கள்.
තමයි ප්‍රසන්න ඇවිල්ලා කියනවා රනිල් විතරයි කියලා, අනිත් කට්ටිය පක්ෂේ ඉඳලා කියනවා රනිල් කොහොමත් එපා කියලා. අපිට ඔය දෙකෙන් කෝක වුණත් කමක් නෑ. රනිල් වික්‍රමසිංහ මේ රටේ ජනතාව හැමදාම පැරද්දුවා. ඊළඟ ජනාධිපතිවරණෙත් පරද්දනවා.
Sri Lanka பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச கொழும்பில் இன்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்தார்.
நீங்கள் ரணில் விக்ரமசிங்கவுக்கு உதவி வழங்கப் போவதாக கூறுகின்றனர். அது உண்மையா?
අපි ඉතින් රනිල් මහත්තයාට
அன்று நாம் கட்சி என்ற ரீதியில் தீர்மானம் எடுத்து அவருக்கு ஆதரவு வழங்கினோம். அவர் பொறுப்பேற்றதும் அவருக்கு முழுமையான ஒத்துழைப்பை வழங்கினோம். அவர்கள் எமக்கு பொருந்தாத கொள்கைகளை நடைமுறைப்படுத்தினாலும் நாம் ஜனாதிபதிக்கோ அரசாங்கத்திற்கோ அசௌகரியம் ஏற்படும் வகையில் ஒரு சொல்லையேனும் கூறவில்லை. அதாவது நாட்டின் அரசியல் ஸ்திரத்தன்மையை உடைப்பதற்கான நடவடிக்கைகளை நாம் மேற்கொள்ளவில்லை. கட்சி என்ற வகையில் எமக்கு கிடைத்த கொடை என்னவென்றால் கட்சி இரண்டாக பிளவுபடுத்தப்பட்டது மாத்திரமே. நாம் எமது பொறுப்பை நிறைவேற்றியுள்ளோம். எதிர்காலத்தில் நாம் அரசியல் தீர்மானம் எடுப்போம்.
අපේ වගකීම් අපි ඉටු කරලා තියෙනවා. ඉතින් ඉදිරියේදී අපි දේශපාලන තීන්දුවක් ගමු.
ඒ කියන්නේ
தற்போதைய ஜனாதிபதி உங்கள் கட்சியை பிளவுபடுத்தினார் என குற்றம் சுமத்துகின்றீர்களா?
චෝදනාව දෙල්ල කරන්නේ.
මම නෙවෙයි ඉතින්.
நான் அல்ல, அவருடன் ஒன்றாக இருந்த ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர்கள் அவர் கட்சியை பிளவுபடுத்தியதாக கூறினர். எமது கட்சியையும் பிளவுபடுத்துவதற்கு அவர் முயற்சிக்கின்றமை தெளிவாக தெரிகிறது. அதில் மறைப்பதற்கு ஒன்றுமில்லை. ஆனால் நாம் நேர்மையாக ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஒத்துழைப்பு வழங்கினோம். ஆனால் இறுதியில் எமது கட்சியை பிளவுபடுத்தும் முயற்சியை கிடைக்கும் என்றால் அது தொடர்பிலும் அவர் சிந்திக்க வேண்டும்.
බඳවත් එතුමා කල්පනා කළ යුතුයි.
ඇයි ඒ
நீங்கள் இவ்வளவு உதவி செய்தும் ஏன் அவர் மொட்டு கட்சிக்கு இவ்வாறு செய்கின்றார்?
මෙච්චර උදව් කරලා
අනේ නෑ, ඒ පොහොට්ටුවට නෙවෙයි පුරුද්දට. පුරුද්දට.
மொட்டுக்கு என்பதல்ல, அவரது பழக்கம் காரணமாகவே அதனை செய்கின்றார். நாம் இந்த நாட்டுக்கு பொருந்தும் அரசியல் தீர்மானத்தை எடுப்போம். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுடன் நாம் இன்னமும் பேச்சுவார்த்தை நடத்துகின்றோம். ஏற்றுக்கொள்ள முடியாதவற்றை விடுத்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய விடயங்களுடன் வந்தால் எதிர்காலத்தில் அரசாங்கம் தொடர்பில் பேச்சுவார்த்தை நடத்த முடியும்.
මේ ආණ්ඩුවක් හදන්නව නම් මෙතන එතනට අපි
வேட்பாளர் எப்போது அறிவிக்கப்படுவார்?
වගේ එයිද එළියට?
දැන් අද දෙකක් ආවා. දෙක සැරේ තුනක් දාන්න හොඳ නෑ නේද?
இன்று இரண்டு வேட்பாளர்கள் அறிவிக்கப்பட்டார்கள் அல்லவா?
අපි නියමිත වෙලාවට අපේක්ෂකයා පිළිබඳව අපි ප්‍රකාශයට පත් කරනවා.
மூன்று பேர் ஒரே தடவையில் அறிவிப்பது உகந்ததாக அமையாதல்லவா? நேரம் வரும்போது வேட்பாளரை அறிவிப்போம்.
மக்கள் பலம்.
இன்று ஜூலை இருபத்தைந்தாம் தேதி நாட்டை கட்டியெழுப்பும் மக்கள் அரணான கம்மெத்த மாத்தளை நாவுல பகுதியில் புதிய திட்டம் ஒன்றை ஆரம்பித்தது.
சில நாட்களுக்கு முன்னர் எமது கம்மது குழுவினர் சேனாகம கிராமத்துக்கு சென்றிருந்தனர். மாத்தளை மாவட்டத்தில் ஐநூறு ஏக்கர் நிலப்பரப்பில் பாரிய அளவில் விவசாய செய்கை மேற்கொள்ளப்பட்டாலும் சேனாகம கிராம மக்கள் நீண்ட காலமாக குடிநீர் பிரச்சினையை எதிர்நோக்கி வந்துள்ளனர். நாவுல பிரதேச செயலகத்துக்குட்பட்ட இந்த கிராமத்தில் இருநூற்றி ஐம்பது குடும்பங்கள் வாழ்கின்றன. விவசாயத்தையே வாழ்வாதாரமாக நம்பியிருக்கும் இந்த மக்களுக்கு குடிப்பதற்கு சுத்தமான குடிநீர் இல்லை என்பது ஒரு கசப்பான விடயமாகும். சுத்தமான குடிநீரின்மையால் குறித்த கிராமத்தில் சுமார் ஐம்பது சிறுநீரக நோயாளர்கள் பதிவாகியுள்ளனர். இந்த குடிநீர் பிரச்சினையை தீர்ப்பதற்கு கம்மது இன்று சேனாகம கிராமத்துக்கு சென்றது. சேனாகம ஸ்ரீ தர்மராஜ விகாரையில் நீர் சுத்திகரிப்பு கட்டமைப்புடன் கூடிய நீர் விநியோக திட்டத்துக்கு இன்று அடிக்கல் நாட்டப்பட்டது. இந்த கைங்கரியத்தில் அரசு அதிகாரிகள் உள்ளிட்ட பலரும் ஆர்வத்துடன் கலந்து கொண்டனர். சன்ஷைன் ஹோல்டிங் தனியார் நிறுவனத்தின் சமூக பராமரிப்பு பிரிவே சன்ஷைன் ஃபவுண்டேஷன் ஃபார் குட் அவர்களின் பங்களிப்புடன் கம்மந்த இந்த மதிப்புமிக்க திட்டத்தை முன்னெடுக்கின்றது. வழமை போன்று இந்த திட்டத்துக்கு இலங்கை கடற்படையினர் தொழில்நுட்ப பங்களிப்பை வழங்கி வருகின்றனர். கம்மந்த நாட்டை கட்டியெழுப்பும் மக்கள் அரண்.
கலாநிதி விக்ரமபாகு கருணாரத்ன தனது எண்பத்தோராவது வயதில் காலமானார். நவ சமசமாஜ கட்சியின் பிரதம செயலாளராக அவர் பதவி வகித்திருந்தார்.
அம்பாறை அஷ்ரப் நகர் கிராம மக்கள் தங்களுக்கு முறையான வீட்டுத் திட்டத்தை பெற்றுத் தருமாறு கோரிக்கை விடுக்கின்றனர்.
அம்பாறை மாவட்டம் அட்டாளைச்சேனை பிரதேச சபைக்குட்பட்ட அஷ்ரப் நகர் கிராமத்தில் சுமார் இருநூறு குடும்பங்கள் வாழ்கின்றனர். இரண்டாயிரத்து ஏழாம் ஆண்டு சுனாமி வீட்டு திட்டம் அமைக்கப்பட்டு சுமார் ஐம்பது வீடுகள் நிர்மாணிக்கப்பட்டன. ஆனால் இதுவரை காலமும் பத்து தொடக்கம் பதினைந்து வீடுகளில் மாத்திரமே மக்கள் குடியேறி மக்கள் வாழக்கூடிய நிலையில் உள்ளது. ஏனைய வீடுகள் காடு மண்டி காணப்படுவதாகவும் விலங்குகளின் அட்டகாசம் அதிகரித்துள்ளதாகவும் மக்கள் குறிப்பிடுகின்றனர். ஆகவே இதனை உரிய அதிகாரிகள் இது தொடர்பில் நடவடிக்கை எடுத்து மக்களிடம் வீடுகளை கையளிக்குமாறு கோரிக்கை விடுக்கின்றனர்.
ஐம்பத்தைந்து வீடுகள் உருவாக்கப்பட்டு ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு பன்னெண்டாம் மாதம் ஒரு பதிமூணு குடும்பங்களுக்கு வீடு வழங்கப்பட்டு ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு ஒன்பதாம் மாதம் ஆறாம் தேதி முப்பத்தி ஒன்பது பயனாளிகளுக்கு வீடு வழங்கப்பட்டது. இருந்தாலும் வீடு வழங்கியதிலிருந்து இதுவரை குடியிருக்காத பெரும்பான்மையான குடும்பங்கள் இங்கே இருந்து கொண்டிருக்கின்றது. இது தொடர்பாக இன்று பார்க்கக்குள்ள ஒரு பன்னெண்டு பதிமூணு வீடுகளில் தான் குடியிருக்கின்றார்கள்.
ஐம்பத்தஞ்சு வீட்டை கட்டினாங்க. ஐம்பத்தஞ்சு வீட்டையும் கட்டி அதில் இப்போ ஒரு பதினாறு பதினேழு குடியாட்டங்கள் தான் இருந்து கொண்டிருக்கு. மற்ற எல்லாம் சும்மா புத்து முளைச்சிட்டு புழு முளைச்சிட்டு கிடக்கு. ஊரில் உள்ள பெரிய பெரிய காசுக்காரர்களும் அவருக்கு இருக்குன்னா அந்த வீட்டுகளை கொடுத்தாங்க. வேறு இங்கே உள்ள ஏழை மக்களுக்காக அந்த வீடு அம்புலது.
பதிமூணு இதில் கிராமத்தில் ஆக்கள் இருக்கு. மக்கியத்தில் ஆக்களும் இல்லை, ஒன்றும் இல்லை. பாம்பு தெரியுது, புள்ளிகள் நடமைக்க தெரியுது. எனக்கு நாலஞ்சு நாலு புள்ளிகள் இருக்கு. கடும் கஷ்டம், பிள்ளைகளுக்கும் பயமா இருக்கு. ராவில ஓட்ட வைக்கிறதுக்கு அவ்வளோ பாலாக கிடக்கு.
வரையறுக்கப்பட்ட கேபிட்டல் மகாராஜா குழுமத்தின் முன்னாள் தலைவர் அமரர் ஆர் ராஜமகேந்திரன் அவர்கள் மறைந்து இன்றுடன் மூன்று ஆண்டுகள் பூர்த்தியாகின்றன. அன்னாரை நினைவு கூறும் வகையில் பல்வேறு நிகழ்வுகள் இன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தன.
இன்று காலை ரத்மலானை ஸ்டைன் கலையகத்தில் அதன் ஊழியர்கள் பங்களிப்புடன் இரத்த தான நிகழ்வும் நடைபெற்றது. அமரர் ஆர் ராஜமகேந்திரன் அவர்களின் நினைவாக மாத்திரை மஹிந்த தேரர் திபானம கலையகத்தில் நேற்று தர்ம போதனை நிகழ்த்தினார்.
සාදු සාදු කියා පින් අනුමෝදන්.
සියලු පින් එතුමන්ට සම්මා සම්බුද්දස්ස.
ක්‍රමයක්.
පිරිකර පූජා කිරීම සඳහා අපි මේ මොහොතේදී දෙපාරන් විකාශන මධ්‍යස්ථානයේ අපේ අධ්‍යක්ෂ මණ්ඩලයට ආරාධනා කර
அமரர் ஆர் ராஜமகேந்திரன் அவர்களின் மூன்றாம் ஆண்டு நினைவேந்தலை முன்னிட்டு நாட்டின் சில பகுதிகளில் இன்று நினைவேந்தல் நிகழ்வுகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தன. பிலியந்தலை இளம் பௌத்த சங்கத்தினரினால் நடத்தப்படும் சலீனா அல்விஸ் குணரத்ன முதியோர் இல்லத்திற்கு உலர் உணவுப் பொருட்கள் வழங்கப்பட்டன. ஏ எஃப் ஜோன்ஸ் நிறுவனம் இதனை ஏற்பாடு செய்திருந்தது. வெல்லம்பேட்டையில் அமைந்துள்ள இந்த சிறுவர் இல்லத்தில் விசேட தேவையுடைய குழந்தைகளுக்கான உலர் உணவுப் பொருட்கள் வழங்கும் நிகழ்ச்சியையும் ஏ எஃப் ஜோன்ஸ் நிறுவனம் முன்னெடுத்தது.
மேடம் எடுத்து கீழே வைங்க, கீழே வச்சிருங்க.
இளம் தலைமுறையினருக்கு வழி ஏற்படுத்திக் கொடுப்பதே முன்னோக்கிச் செல்வதற்கான சிறந்த வழி என அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் வலியுறுத்தியுள்ளார்.
My fellow Americans, I'm speaking to you tonight from behind the Resolute desk in the Oval Office.
தாம் தேர்தலில் போட்டியிடுவதிலிருந்து விலகியமை குறித்து தெளிவுபடுத்தும் நோக்கில் ஜோ பைடன் நாட்டு மக்களுக்கு இன்று விசேட உரை நிகழ்த்தினார். வன்முறைகளுக்கு அமெரிக்காவில் இடமில்லை என்பதை தெளிவுபடுத்தியதுடன் காசாவின் போரை முடிவுக்கு கொண்டு வரவும் உலகெங்கும் உள்ள சிறைகளில் உள்ள அமெரிக்கர்களை மீண்டும் அழைத்து வருவதாகவும் அவர் உறுதியளித்துள்ளார். மேலும் புதிய இளம் குரல்களுக்கு இடமளிக்க வேண்டும் எனவும் அதற்கான தகுந்த தருணம் தற்போது உருவாகியுள்ளதாகவும் ஜோ பைடன் தெரிவித்துள்ளார். இதனிடையே நவம்பரில் நடைபெறவுள்ள தேர்தலை குறிப்பிட்டு ஜனநாயகத்தை காப்பதற்காக நாம் ஒன்றாக செயற்பட வேண்டும் எனவும் ஜோ பைடன் தெரிவித்துள்ளார்.
Which is at stake. I think.
Paris Olympic விழா போட்டிகளில் பங்கேற்பதற்காக மூன்று வீர வீராங்கனைகள் நேற்றிரவு நாட்டிலிருந்து புறப்பட்டுச் சென்றனர். தர்ஷி கருணாரத்ன, அருண தர்ஷன மற்றும் நதீஷா தில்ஹானி லேகம்கே ஆகியோரே இவ்வாறு பாரிஸ் ஒலிம்பிக் போட்டிகளில் பங்கேற்க உள்ளனர். தர்ஷி கருணாரத்ன மகளிருக்கான எண்ணூறு மீட்டர் ஓட்டப் போட்டியில் பங்கேற்க உள்ளார். நதிஷா தில்ஹானி லேகம்கே மகளிருக்கான ஈட்டி எறிதல் போட்டியிலும் அருண தனுஷ்க ஆடவருக்கான நானூறு மீட்டர் ஓட்டப் போட்டியிலும் பங்கு பெற்ற உள்ளனர். பாரிஸ் ஒலிம்பிக் விழா நாளை ஆரம்பமாக உள்ளது. இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகள்.